தோழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இதை பாருங்கள், நம்ம செம்பரி ஆடு, வெள்ளாடு நம்மள்ட்ட வந்து 80 குட்டி இருக்குது. சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது, கலந்து தான் எடுத்தது. ஒரே ஆட்டுக்கிட்ட எடுத்தது. வந்து ஆவரேஜுக்கு வந்து வீட்டுக்கு வந்ததோட 8 ரூபா ஆகுது, 8000 ரூபா ஆகுது, 16,000 ரூபா ஜோடி வருது. சின்னது பெருசு எல்லாம் கலந்து தான் கொடுத்துருக்காங்க. அதனால் 16,000. உங்களுக்கு யாருக்காவது குட்டி தேவைப்பட்டுன்னா சொல்லுங்கள், நாங்கள் வாங்கி தரோம். அதாவது பண்ணை முறையில் நாங்கள் பண்ணுறோம். எங்கள்கிட்ட வந்து டிஎம்ஆர் தீவனம் இருக்குது, மக்காச்சோளம், உளுத்தங்குருணை, கோதுமை, அரிசி, சோளம், மக்கட்டா சோளம், வெள்ளை சோளம், முத்து சோளம், இது எல்லாமே நாங்கள் வந்து ரெண்டாக உடச்சி தான் போட்டுட்ருக்கோம். காலையில் தீவனம் வந்து சோளம் போடுவோம், இரவில் வந்து டிஎம்ஆர் தீவனம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சளி ஊசி வச்சாச்சு, மருந்து போட்டாச்சு, 2 குடல் புழு மருந்து கொடுத்தாச்சு, 3 வந்து பிபிஆருங்க, 2 நாளைக்கு ஒன்று ஒன்று. இன்றைக்கி வந்து புரோட்டீன் எஸ் கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்குமே கொடுத்து முடிஞ்சிருச்சு. அது புரோட்டீன் எஸ் வந்து நாங்கள் ஒரு வாரம் போடுவோங்க. அது போட்ட பிறகு கால்சியமும் வைமரலும் கலந்து அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுவோங்க. இது ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லுவோம். தோழர்களே எல்லாருக்கும் வணக்கம்.